Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நான் என் ரோஸ் செடிகளுக்கு கொடுக்க இருப்பது ஹைட்ரஜன் பெராக்சைடு எனும் ஆக்சிஜனேற்றி மற்றும் ஒரு கிருமிநாசினி ஆகும். இதிலிருக்கும் இருமடங்கு ஆக்சிஜன் வேர்களுக்கு ஆக்சிஜனை வழங்குவதோடு மட்டுமில்லாமல் பாதிப்படைந்த வேர்களில் இருக்கும் கிருமிகளை கொல்லவும் செய்யும். எனவே நல்ல நீர் தெளிப்பிற்கு பின் லிட்டருக்கு இரண்டு மில்லி என பத்து லிட்டர் நீருக்கு தேவையான அளவு கலந்து செடிகளுக்கு கொடுக்கப் போகிறேன். தினமும் அதிகளவு நீர் ஊற்றுவதால் செடிகளின் வேர்களுக்கு போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்காமல் போகும். அதனால் வேர்களுக்கு சரியான வளர்ச்சியும் பூஞ்சைகளும் வளரும் வாய்ப்பு உள்ளது. இதை தடுக்கவே மாதம் ஒரு முறை இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு எனும் H O டூவை நாம் பயன்படுத்தலாம். மிக குறைந்த அளவே இது பயன்படுத்துவது நல்லது. அதிகளவு பயன்படுத்துவது வேர்களுக்கு மேலும் பாதிப்பை உருவாக்கும். ஆகவே தேவையான அளவு மட்டுமே உபயோகப்படுத்தவும். தகவல்கள் பயனுள்ளதாக இருப்பின் லைக்கும் சப்ஸ்கிரைபும் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.